சட்டவிரோதமாக கிரானைட் கற்களை வெட்டி எடுத்த வழக்கில் குற்ற விசாரணை நடவடிக்கைகளை ரத்து செய்யவும், விசாரணைக்கு நேரில் நீதிமன்றத்தில் ஆஜராக அனுப்பப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்யவும் கோரி முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியின் மகன் தயாநிதி அழகிரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை 8 வாரங்களுக்கு தள்ளி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக உள்ள சென்னை எழும்பூர் நாகர்கோவில், மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயில்களின் சேவையை பிரதமர் மோடி இன்று காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். இந்த ரயில்கள் செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் வழக்கமான சேவையை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆண்டுதோறும் 2% பட்டதாரிகளை தொழில் முனைவோராக மாற்ற தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தமிழக புத்தொழில்துறை நிர்வாக இயக்குநர் சிவராஜா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நிலப்பிரச்சினை காரணமாக கன்னியாகுமரி மருத்துவ மிஷன் ஆராய்ச்சி மைய கல்லூரியின் 100 MBBS இடங்கள் திரும்ப பெறப்பட்டன. இதையடுத்து தற்காலிகமாக மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த கல்லூரியின் MBBS இடங்கள் ரத்து செய்யப்பட்டு திருத்தப்பட்ட இறுதி ஒதுக்கீட்டு பட்டியலை நேற்று இரவு மருத்துவ கல்வி இயக்கக மாணவர் சேர்க்கை குழு வெளியிட்டுள்ளது. இதனிடையே அந்த கல்லூரியில் 7.5% உள்ஒதுக்கீட்டின் கீழ் ஒதுக்கீட்டு ஆணைகள் பெற்ற 5 அரசு பள்ளி மாணவர்களுக்கு வேறு கல்லூரிகளில் இடங்கள் ஒதுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் தொழில் மேம்பாட்டுக்கு பங்களிப்பை கொடுக்க அமெரிக்க முதலீட்டாளர்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க காத்திருப்பதாக முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். தமிழ் மொழியின் சிறப்புகளை உலகெங்கும் பரவச் செய்யும் பொருட்டு ஆங்கிலம் உள்ளிட்ட பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த தமிழ் நூல்களை உலகில் உள்ள புகழ்பெற்ற 100 பல்கலைக்கழகங்கள் சிறந்த நூலகங்களுக்கு அனுப்ப தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இளநிலை கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு செப்டம்பர் 4ஆம் தேதி தொடங்குகிறது. சிறப்பு பிரிவு அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% ஒதுக்கீட்டு கலந்தாய்வு நேரடியாகவும் பொது கலந்தாய்வு இணைய வழியாகவும் நடைபெறவுள்ளது. சென்னையில் நடைபெறும் ஃபார்முலா கார் பந்தயத்திற்கு செல்பவர்கள் சென்னை மெட்ரோவில் இலவசமாக பயணிக்கலாம் என மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது.
திருச்சி NITயில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட நபர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தேசிய கல்விக் கொள்கை 2020 கீழ் உள்ள PM ஸ்ரீ திட்டத்தில் தமிழகம் கையெழுத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் எழுதியிருந்த நிலையில் இதற்கு பதிலளித்து அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் எந்த கல்விக் கொள்கையை திணித்தால் அதனை ஏற்க நாங்கள் தயாராக இல்லை. இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். தமிழகத்தின் கல்விக் கொள்கையில் மத்திய அரசின் திட்டங்களை இணைத்து இருக்கிறோம். உயர்கல்வியாக இருந்தாலும் 2 மொழி கட்டாயம். தமிழ் மொழியை கொண்டு வந்ததால் தான் இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தமிழகம் மிகச்சிறந்த நிலையில் உள்ளது என்றும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். கடவுள் நம்பிக்கையோடு நடிகர் விஜய் செயல்படுவது வரவேற்கத்தக்கது என்று முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் annamalai வெளிநாடு செல்வதை அடுத்து கட்சி அமைத்துள்ள நிர்வாகக் குழு ஹெச் ராஜா தலைமையில் செயல்பட உள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் கட்சியில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. 1 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை வைத்து இக்குழுவும் கட்சியில் உள்ள அனைவரும் தொடர்ந்து செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் இடம்பெறாதது குறித்த கேள்விக்கு நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கட்சியில் பணியாற்றி வருகிறேன். நான் சுமார் 4.5 ஆண்டுகள் ஆளுநராக பணியாற்றினேன். முழு நேரமாக கட்சியில் உழைத்தவர்களுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இடைக்கால தலைவர் என பல பெயர்கள் பேசப்பட்டாலும் அவை அனைத்தும் யூகங்கள்தான். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி மகிழ்ச்சியாக கட்சியில் பணியாற்றி வருகிறேன். இந்த கட்சிதான் என்னை ஆளுநர் எனும் உயர்ந்த பதவியில் அமர வைத்தது. அதற்கு நன்றி உணர்வோடு செயல்பட்டு வருகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இன்று வட தமிழ்நாட்டில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பல லட்சம் பேர் பின்பற்றும் சமூக வலைதளங்களில் முன்னாள் முதலமைச்சர்கள், அதிகாரிகள் குறித்து அவதூறு பரப்புவது ஏன் என்று நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த யூடியூபர் சாட்டை துரைமுருகன் முன்ஜாமீன் கோரிய வழக்கில் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். NIA தென்மண்டல இயக்குநர் சந்தோஷ் ரஸ்தோகி சென்னை பெருநகர போலீஸ் கமிஷனர் அருணை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து பேசினார். அப்போது பாதுகாப்பு சம்பந்தமான முக்கிய வழக்குகளை திறம்பட புலனாய்வு செய்ய ஏதுவாக இரு தரப்பிலும் தகவல் பரிமாற்றம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.